முருகாவெனும் நாமங்கள்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது உலகறிந்த உண்மை. முருகன் என்பதற்கு அழகு என்று பொருள். அழகு இயற்கையோடு இணைந்திருக்க வேண்டும், கலந்திருக்க வேண்டும். இயற்கை எப்பொழுதும் தன்னிலை மாறாது. அதை மாற்ற நினைக்கும் பொழுதுதான் தவறுகள் நிகழ்கின்றன. இயற்கை அதன் தன்மை மாறாமல் இருக்கும் இடங்களில் முதன்மை பெற்றதுதான் கோவில்கள். இக்கோயில்களின் புனிதம் மாறாமல் தொன்மை மாறாமல் இருப்பதற்கு காரணம் மனிதர்களின் இறை நம்பிக்கைதான். இறைவன் ஓரிடத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறான் என்று சாதாரணமாக கூற முடியாது. ஒவ்வொரு இடத்திலும் கோவில்கள் இருப்பதற்கும் தெய்வங்கள் இருப்பதற்கும் காரண காரியங்கள் உண்டு. அவ்வாறே இந்த thoranamalai murugan kovil உருவாவதற்கும் வரலாறு உண்டு.
உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடையம் என்ற ஊரின் அருகே அமைந்துள்ளதுதான் thoranamalai murugan kovil. இங்கு முருகன் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலை உருவாக காரணமாக இருந்தவர் அகத்தியர். திருக்கயிலாயத்தில் சிவபெருமானின் திருமணத்தால் தென்பகுதி தாழ்ந்தது. அதனை அகத்தியரை அனுப்பி சமன் செய்தார் சிவபெருமான். அகத்தியர் பொதிகை மலை வந்ததும் தென்பகுதி சமநிலை அடைந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்த அகத்தியர் தமிழ் கடவுள் முருகனிடம் கற்ற தமிழின் மூலமாக அகத்தியம் என்ற இலக்கண நூலை படைத்தார். அத்துடன் மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டு மொத்தம் 1,24,000 கிராந்தங்கள் கொண்ட வைத்திய சேகரம் என்ற மருத்துவ நூலினை படைத்தார். நூலினை படைத்த அகத்தியர் தோரணை மலையில் பாடசாலையை துவக்கினார். அதன் பின்பு 5 சபைகள் மற்றும் குளஞ்சி, பழனி, மருதமலை போன்ற இடங்களிலும் பாடசாலையின் கிளைகளை உருவாக்கியுள்ளார். தோரணை மலையில் அகத்தியருக்கு உதவியாக அவரது பிரதான சீடராக தேரையர் இருந்தார். அப்பொழுதுதான் இப்பிரபஞ்சத்தின் முதல் கபால அறுவை சிகிச்சை மன்னன் காசிவர்மனுக்கு அகத்தியரால் செய்யப்பட்டது. காலமாற்றத்தில் தேரையர் தோரணை மலையில் சமாதியாகிறார். பின்பு வழிபாடுகள் அனைத்தும் நின்று முருகன் சிலை பூமியில் மறைந்து விடுகின்றது. பல ஆயிரம் ஆண்டுகள் சென்ற பின் திரு ஆதிநாராயணன் அவர்களின் மூதாதையர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி தோரணை மலையில் உள்ள சுனையில் தான் இருப்பதாக கூறி தன்னை எடுத்து பிரதிஷ்டை செய்து வணங்கும்படி கூறினார். அவரும் அதன்படியே பிரதிஷ்டை செய்து வணங்கினார். அவரைத் தொடர்ந்து அவருடைய வழித்தொண்டர்கள் இதனை செய்து வருகின்றனர். மண்ணில் புதைந்த இத்திருக்கோவில் மறுஉருவம் பெற திரு ஆதிநாராயணன் அவர்கள் செய்த முயற்சி அளப்பரியது.
வயது மூப்பின் காரணமாக திரு ஆதிநாராயணன் ஓய்வில் இருக்க தற்பொழுது அவரது மகன் திரு செண்பகராமன் அவர்கள் இந்த இறைப்பணியை தொடர்கின்றார். இத்திருத்தலத்தில் உள்ள முருகன் சித்தர்களால் வணங்கப்பட்டவர். இம்முருகனை வணங்கினாலே எந்த ஒரு தோஷமும் நம்மை அண்டாது என்பதுதான் ஐதீகம்.
பாரம்பரியமும் பழமையும் கொண்ட thoranamalai முருகனையும் இம்மலையின் சிறப்பு அம்சங்களையும் அங்குள்ள மக்களின் உணர்வுகளோடு சேர்ந்து காண்போம் வாருங்கள்.
ஒரு வழியாக நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற thoranamalai murugan கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த முருகன் கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் இதை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். அதனால் இங்கே அந்த கோயிலில் இருக்கிற திரு ஜீவா அவர்கள் இங்கே நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நம்மளை இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து ஒரு 1300 படிக்கட்டு ஏறி தான் மேலே போய் முருகனை பார்க்க முடியுன்றதையும் சொன்னாங்க. அதுவும் நம்ம பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். தென்காசிலேருந்து இங்கே தள்ளி வந்திருக்கிற ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி நம்ம வந்திருக்கிறோம். thoranamalai murugan கோயிலை பற்றி இன்னும் நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். ஸோ இந்த கோயிலை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்கள் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கிறோம். ஸோ கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது thoranamalai murugan கோயில் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர், அதாவது தென்காசி டு அம்பாசமுத்திரம் ரோடு, தென்காசியிலேருந்து கடையத்துக்கு வரக்கூடிய ரோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதாபுரம் செக் போஸ்ட்னு சொல்லிட்டு thoranamalai விளக்கு, அதிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா அங்கே வந்து மினி, அதாவது அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பவுர்சத்திரங்கிறதுல மினி பஸ் வருது. அங்கேருந்து நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர், அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் thoranamalai. thoranamalai வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் தேரீர் சித்தர் வழிபட்ட ஒரு முருகன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுனைக்குள்ளே இருந்து தான் எடுத்து வழிபாடு பண்ணது. எங்களுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்னு சொல்லிட்டு எங்களுடைய பார்ட்னர் அவர் வந்து அந்த சுனைக்குள்ளே இருந்து அந்த முருகரை வந்து அவர் கனவுல தோன்றி, இந்த இடத்துல நான் இருக்கிறேன், என்னை எடுத்து வழிபடுன்னு சொல்லி அவருக்கு கனவுல தோன்றி அதில் வந்து அந்த முருகப்பெருமானை வந்து பார்த்து அதுல இருந்து எடுத்து அவருடைய ஒரு 4-5 பேர் வந்து தான் எடுத்து வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து கரெக்டாக அவரை ஒரு குகையையும் காமிச்சு இந்த குகைக்குள்ளே வச்சு வழிபடுங்கடான்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அந்த இதில் தான் அந்த ஐயா வந்து அந்த குகைக்குள்ளே இருந்து நமக்கு முருகராக பாலிச்சுக்கிட்டு இருக்காரு, அனைவருக்கும் அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாவே அகத்தியர் தேரீர் சித்தர் வந்து வழிபட்டிருக்காங்க. அது போக வந்து மூலிகை மருத்துவம் இங்கே நடந்ததா வந்து முதல்ல கபால அறுவை சிகிச்சை வந்து இங்கே தான் நடந்துச்சுன்னு சொல்லியும் பல சித்தர்களுடைய புக்குலேயும் எல்லா ஏடுகள்லையும் இருக்கிறது. அதை வந்து நிறைய பேர் நமக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் பெரிய இது நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா, அந்த சுனையிலிருந்து எடுத்து வழிபட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அந்த சுனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அதை பற்றின விஷயங்களையும் சொல்லுங்கள்.
அதாவது சுனைங்கிறது வந்து இயற்கையாகவே வந்து அமைஞ்ச ஒரு நீர்நிலை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாறை வந்து அப்படியே அதற்குன்னே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து குகை மாதிரி அமைஞ்சிருக்கும். அது குகைக்குள்ள அதில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கும். அதுக்கு தான் சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த சுனை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் அமைகிறது வந்து அபூர்வம். அது வந்து நம்ம thoranamalai யில் வந்து பார்த்திங்கன்னா 64 சுனைகள் இருக்குது. 64 சுனைகளுமே பார்த்திங்கன்னா அதனுடைய தன்மைகள் வந்து அந்த சித்த ஆராய்ச்சிக்கு ஏற்ற மாதிரியும் அந்த சித்த இதுக்கு அந்த மூலிகைகள் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அமைந்ததுனால அந்த சித்த ஆராய்ச்சிங்கிறது வந்து அந்த அகத்தியர் தேரர் சித்தர் காலத்திலே நடந்திருக்குது. அவங்க வந்து ஒரு ஆராய்ச்சி மையமும் இங்கே வச்சு பண்ணி கபால அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சித்தர்களுடைய நூல்கள்லையும் தெரியுது. அதே மாதிரி தேரையர் சித்தர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஜீவசமாதி அடைஞ்சாலும் எல்லா புக்லேயுமே பார்த்தீங்கன்னா மலையாள நாடு thoranamalai அங்கே வந்து தேரையர் ஜீவசமாதி இருக்குங்கிறது வந்து எல்லா புக்லேயும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த பழைய சித்தர்கள் கால ஏட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து எல்லாம் தெரியப்படுத்தியிருப்பாங்க.
அதே மாதிரி உள்ளே வந்து ஒரு குகை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க வெளியிலேருந்து வரும்பொழுது. ஸோ அந்த குகை என்னங்க ஐயா அது?
அதாவது குகை வந்து பார்த்திங்கன்னா தேரையர் சித்தர் வந்து, அதாவது சித்தர்கள் எல்லாமே இங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து மருத்துவ ஆராய்ச்சி எல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ தேரையர் சித்தர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சது வந்து நம்ம thoranamalai யில்னு சொல்லிட்டு எல்லா புக்லேயும், அதாவது சித்தர்கள் வழி புக்லேயும் இருக்குது, ஏட்லேயும் இருக்குது. அந்த மாதிரி பழைய நம்ம அந்த சித்தர்கள் வழியில் ஆராய்ச்சி பண்ணவங்ககிட்டையும் நம்ம இது பண்ணும்போது அது வந்து சித்தர், அதாவது தேரையர் சித்தர் வந்து இங்கே தான் நம்ம ஜீவசமாதிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அது ஒரு குகைக்குள்ளே தான் இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் அதில் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு ஒரு சிறப்பு பூஜை. அவருக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அந்த பால் பாயாசம் அதெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப அவருக்கு பிடிச்ச உணவு வகைகள். அதனால் அதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு அபிஷேகம், சந்தன அலங்காரம் எல்லாம் பண்ணி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலைல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஞாயிற்றுக்கிழமையில இந்த பூஜைகள் வந்து இங்கே விசேஷமாக இருக்கும் சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த படிக்கட்டு பார்த்தா நிறைய இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா கோயில் அங்கே இருக்குன்னு சொல்கிறீங்க. சுமாராக எத்தனை படிக்கட்டு இருக்கும் அதில்? நம்ம அப்படியே நடந்து பார்ப்போம். நடக்கும்போது நீங்கள் அதை சொல்லுங்கள். ஏன்னா இப்போயே சொன்னோன்னா நிறைய பேர் அதிர்ச்சி ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம நடப்போம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இதில் நிறைய படிக்கட்டுகள் இருக்குது. வாங்க போவோம், அப்படியே போவோம். ஸோ நீங்கள் நிறைய மண்டபம் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு மண்டபம்னு நினைக்கிறேன் இல்லையா?
இது வந்து அருணகிரிநாதர் மண்டபம். அதாவது முருகனுடைய திருப்புகழ் நிறைய படித்தவர் வந்து அருணகிரிநாதர். அதனால் அவருடைய மண்டபம் முதல் மண்டபம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நக்கீரர் மண்டபம், அதுக்கடுத்து தேரையர் மண்டபம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அகத்தியர் மண்டபம், அகத்தியர் மண்டபம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலதேவராயர் மண்டபம். அதாவது கந்தசஷ்டி கவசத்தை எழுதுனது வந்து அவர் தான். ஆமாம். அடுத்து ஔவையார். ஔவையார் பாட்டி பற்றி எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், தெரியும்.
அதனால் எல்லாமே அந்த மாதிரி 6 பேர், 6 பேருக்கும் ஒவ்வொரு மண்டபங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் பக்தர்கள் இளைப்பாரி போகிறதுக்காண்டி மண்டபம் அமைச்சு.
ஏன் இப்போ போகிற பாதையில் பார்த்தோன்னா நிறைய குரங்குகள் இருக்குது. வேறு ஏதாவது வனவிலங்குகள் ஏதாவது வருமா? இல்லை மான் அந்த மாதிரி ஏதாவது வருமா? இல்லை எவ்வளோ நேரம் இங்கே வந்து பக்தர்களுக்கு வந்து அலௌடு? காலையில் என்ன டைம்லேருந்து நைட் என்ன டைம் வரைக்கும்? ஏன்னா ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் என்னவா இருக்கும்?
அதாவது வேறு வனவிலங்குகள் கிடையாது, குரங்குகள் மட்டும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மலைக்கு அந்த பக்கம் தான் பெரிய ஃபாரஸ்ட்டு, அங்கே தான் வேறு விலங்குகள் இருக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் வந்து நம்ம மக்கள் பக்தர்களுடைய நலன் கருதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம். அடுத்தால ஈவினிங் வந்து 3 மணி வரை, இது 3 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். மேலே கீழே வந்து 5 மணி வரை இருக்கும் ஈவினிங்.
ஏன் இப்போ பார்த்தோன்னா ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விசேஷமாக சொல்லுவாங்க. இந்த நோய்க்காக இங்கே வரேன், இல்லை குழந்தை பெற்றுக்காக வரேன், இல்லாட்டா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதேமாதிரி அதுக்கான யாகங்கள் பண்ணணும், இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். அந்த மாதிரி இந்த கோயிலை தேடி வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இப்போ வந்து பார்த்துட்டு அநேக பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த மாதிரி காரியங்களுக்காக இங்கே வேண்டிக்கிட்டு வராங்க? இல்லை இங்கே அந்த மாதிரி விசேஷமான யாகங்கள் ஏதாவது இருக்கா? அது இல்லாமல் இந்த கோயிலான விசேஷ தினங்கள் என்னென்னவா இருக்கும்?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, அடுத்தல வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வர வேண்டி, அடுத்தல குழந்தைகள் வரம் வேண்டி, அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து வழிபட்டாலே நடக்கும். காலையில் வந்து 5 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அதுலேயே நிறைய பேர் கலந்துக்குவாங்க. அந்த அபிஷேகம் தீபாராதனையில் கலந்துக்குவாங்க. அது போக வந்து விளக்கேற்றுறதுக்காக வேண்டி எண்ணெய் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அடுத்தல டெய்லி வந்து அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேறின உடனே அதுக்குள்ள அன்னதானத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னு பண்ணுறாங்க. அதாவது அது அவங்களுடைய முடிஞ்ச விஷயம். அதாவது அவங்களுக்கு அரிசி முடியுமோ இல்லாட்டா பருப்பு முடியுமோ, அதை மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவங்க பண்ணுவாங்க.
ஒரு சின்ன சப்போர்ட்டு. ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து கேட்டவங்களுக்கு அனைத்து வரங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து இது வந்து ஒரு பெரிய, அதாவது அந்த சித்தர்கள் பூஜித்த ஒரு விஷயங்கிறதுனால பார்த்தீங்கன்னா அருள் வந்து அவ்வளோ அதிகம், அதாவது கேட்டவங்களுக்கு கேட்ட வரதை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
அடுத்தால வந்து ஒவ்வொரு பௌர்ணமி மாதம் வந்து காலையில் 6 மணிக்கு வந்து கிரிவலம் நடக்குது.
ம். ம்.
அந்த கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இந்த மலையை வந்து ஒரு 6 கிலோமீட்டர் அதை வந்து ஒரு 1.25 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் சுற்றி வர்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து தமிழ் மாத கடைசி வெள்ளி, அந்த ஒவ்வொரு மாத கடைசி வெள்ளியும் வந்து சிறப்பான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மேலே இருந்து சுனையிலேருந்து ஒரு 21 தீர்த்தம் கொண்டு வந்து பக்தர்களாலே கொண்டு வந்து கீழே உற்சவமூர்த்தி வந்து கீழே இருக்காரு.
ம். ம். ம்.
அவருக்கு வந்து அபிஷேகம் நடக்கும், வர்ணகலஜ பூஜைன்னு சொல்லிட்டு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செழிக்கவும், அதாவது விவசாயிகள் தழைக்கவும் வந்து இந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதாவது விவசாயங்கள் செழிச்சா தான் ஒரு நாடு வந்து வளர முடியுங்கிறதுக்காக அந்த விவசாயிகளுக்காக அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், தைப்பூசம், அதே மாதிரி அடுத்து தமிழ் வருடப்பிறப்பு, அதாவது சித்திரை 1 போன்ற நாட்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம வந்து இப்போ மேலே இருக்க முருகனை பார்க்கணுன்னா 1193 படிக்கட்டுகள் ஏறி போனோம். அது மட்டும் இல்லாமல் கூட ஒரு அம்மன் கோயிலும் மேலே இருக்குதுன்னு சொன்னாங்க ஐயா. அதோட விசேஷம் என்ன?
அதாவது வந்து பத்திரகாளி அம்மன். அந்த பத்திரகாளி அம்மன் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. கிட்டத்தட்ட முருகன் கோயில் இருக்க இடத்துலமே பத்திரகாளி அம்மன் இருப்பாங்க. இவங்க வந்து வடக்க பார்த்து இருப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. முதல்ல வந்து நம்ம இந்த லட்சுமி தீர்த்தம் மேலேயும் அதேமாதிரி சுனைகள் இருக்குது. அதில் தீர்த்தத்தில் இது பண்ணிட்டு அடுத்து பத்திரகாளி அம்மனை முதல்ல வழிபட்டுட்டு அடுத்து வந்து நம்ம thoranamalai முருகனை வந்து வழிபடணும். முதல்ல எல்லாருமே அது வந்து வழக்கம். அதாவது அம்மாவை கும்பிட்டுட்டு பையனை வந்து கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ சரி. அதேமாதிரி அங்கே வந்து முருகன் கால் பதித்த இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்த பற்றின விஷயங்கள் என்னவா இருக்கும்?
அது வந்து அந்த பத்திரகாளி அம்மன் கோவிலை வந்து மேல்புறமாக வந்து அந்த முருகப்பெருமானுடைய கால் பாதம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகப்பெருமான் வந்து அந்த திருவிளையாடலில் கூட சொல்லுவாங்க. அந்த உலகத்தை அந்த கனிக்காக வந்து உலகத்தை சுற்றி வந்தாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம தோரணமலையிலையும் வந்து அவர் நின்னதாக சொல்லுவாங்க.
கால் பதித்தார். சரிங்க. ஸோ முருகன் கால் பதித்த இடமும் அந்த அம்மன் கோயில் முருகன் எல்லாரையும் நாங்கள் வந்து மேலே போய் பார்த்துட்டு திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றிங்க. வாங்க மேலே போவோம். இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 1300 படிக்கட்டு ஏறி வந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 3/4 மணி நேரத்தில் வந்துட்டேன். பக்கத்தில் ஒரு அண்ணன் இருக்கார். அண்ணா வணக்கம். அண்ணா, நான் ஏறி வரத்துக்கு சுமாராக ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சுண்ணே. நீங்கள் பொதுவாக இங்கே வர்றதுன்னா எவ்வளோ நேரத்தில் வருவீங்க?
நான் ஃபேமிலியோடு வரேன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆகும். மற்றபடி மாலை போட்டுருக்கச்சில மற்ற டைம் வந்தால் நான் தனியாக வந்தால் 10 நிமிஷத்தில் வந்துடலாம்.
10 நிமிஷமா? உண்மையாக சொல்கிறார் அப்பா.
ரெகுலராக வந்துட்டு இருந்தால் 10 மினிட்ஸ்லேயே ஏறிடலாம்.
அப்படியா?
ஆமாம்
10 நிமிஷத்தில் ஏறக்கூடிய ஒரு இடம்னு சொல்கிறாரு. ஆனால் 1300 படின்னு சொன்னாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நானும் எண்ணிட்டு இருந்தேன், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
இல்லை, அவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான்.
ஆனால் டெய்லி அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்தால் ப்ராக்டிஸ் ஆயிரும். உடனே எல்லாருமே ரெகுலராக அப்படியே ஏறிடலாம். 10 மினிட்ஸ் தான்.
சரிண்ணே. சரி, அப்போ நம்ம மேலே போய் சாமியை பார்த்துட்டு வருவோண்ணே. ரொம்ப நன்றி. இந்த திருக்கோயிலை பற்றி நிறைய விஷயங்களை திரு ஜீவா அவர்கள் நம்ம மத்தியில் வந்து சொன்னாங்க. ஆனாலும் சிலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் நான் இந்த கோயிலுக்கு வரணும், இங்கே வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எல்லார் மனதிலும் எழுந்திருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இங்கே நடக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலையில் 4:15 மணிலேருந்து 5:15 மணி வரைக்கும் நடக்கிற இந்த சிறப்பு அபிஷேகம் பார்த்திங்கன்னா தினமும் நடக்குது. அந்த அபிஷேகம் முடிந்ததுக்கப்புறமா அந்த பிரசாதமாக கொடுக்குற அந்த தீர்த்தத்தை வாங்கி குடித்தால் தலை முதல் பாதம் வரை உள்ள எல்லா நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மக்கள் ஆணித்தரமாக அடித்து அவங்களுடைய நம்பிக்கையின் மூலயமா நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த நன்மையை நீங்களும் பெறணும் அப்படின்னா தாராளமாக தோரணமலையை தேடி வாங்க, நீங்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க.